நல்ல பெரிய பெரிய நெத்திலி மீன் வந்துருந்துச்சு. இன்றைக்கி அதை வச்சு நம்ம ஒரு டிஷ் பார்த்துடலாம். என்ன செய்யலாம் அப்படிங்கிறது, குழம்பு செய்யலாமா இல்லை சில்லி போட்டுடலாமான்னு சொல்லி. நெத்திலி மீன் பார்த்துட்டிங்கன்னா நல்ல பெரிய பெரிய சைஸ் தான். பார்க்குறக்கே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப பொடியை நம்ம வாங்கும்போது அந்த நெத்திலி மீன் வந்து நல்லா இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் பட் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். செய்கிற வரையும் தான் செஞ்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சும்மா சாப்பிட்றதுக்கு எப்போவுமே வந்து நம்ம செஞ்சு கொடுத்தாங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நம்மளே செஞ்சு சாப்பிட்ணுங்கும்போது அது ஒரு மாதிரியாக தான் இருக்கும் எல்லாத்துக்குமே. அதே மாதிரி தான் நானும், அம்மா செஞ்சு கொடுப்பாங்க, நான் பேசாமல் சாப்பிட்ருப்பேன். இப்போ வந்து அம்மா இல்லாதனால நானே செஞ்சிட்ருக்கேன். பார்த்தீங்களா நெத்தி மீன் எப்படி இருக்குன்னு சொல்லி, நல்லா பெருசாகவே இருந்துச்சு. இதெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு கூட அழகாக நம்ம எடுத்து கொடுத்தானா சாப்பிட்டுக்குவாங்க. அதுதான் என்ன பண்ணலாம், இப்படி இருக்கே, குழம்பு வைக்கலாமா இல்லை வறுத்தரலாமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கேன். சரி, ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஏதோ ஒரு முடிவு பண்ணுவோம். அதுக்குள்ளே ஏதோ ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா? க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதுக்கு தகுந்த மசாலா பார்த்துடலாம். நல்லா தலையோடு தான் நான் போட்டிருக்கேன். அது ஏன்னா தலையெல்லாம் நல்லாவே நல்லா பெரிய மீனாக இருக்கிறனால நான் தலையெல்லாம் விட்டுட்டேன். இல்லாட்டினா இந்த மாதிரி செய்யும்போது நான் தலையெல்லாம் எடுத்துருவேன். குட்டி மீனாக இருந்துச்சுன்னா தலையோடு கிள்ளுனா தான் இது க்ளீன் பண்ண முடியும். இது கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கிறனால என்ன பண்ணிட்டேன், நான் தலையோடையே விட்டுட்டேன். இனி இதுக்கு தகுந்த நம்ம மசாலா பார்த்துடலாம். குழம்பு வைக்கலாம்னு நினச்சேன். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ, லாங் வீடியோ போட்டிருந்திருப்பேன், வெண்டைக்காய் குழம்போடது. சரி, அந்த குழம்பே வச்சது அப்படியே இருக்குது. ஏன்னா செலவாகலை, டக்குன்னு வெளியே போகிற வேலை இருந்தனால அதையே வச்சு தாட்டியாச்சு. அதனால் அப்படியே இருக்குது அந்த குழம்பு. சரி, அப்போ என்ன பண்ணிடலாம், நீ அது வேஸ்ட்டாக போயிடக்கூடாது இல்லையா குழம்பு வச்சது. அதனால் சரி இதை வந்து நம்ம சில்லி மாதிரி போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில்லி போடலான்னு ஐடியா பண்ணிட்டேன். இதுக்கு தகுந்து நம்ம மசாலா பார்த்துடலாம். கரம் மசாலா, மீன் வறுவல் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். சீரகத்தூள் போட்டுக்கலாம், அளவாக போதும். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் காரத்துக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூளும் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு, உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாம். எல்லாமே இது ஒரு கலந்துடலாம். எல்லாமே கலக்கி விட்டுறலாம். ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சதுக்கப்புறமா பார்க்கலாம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வறுத்துக்கலாம். நம்ம நெத்திலி மீன் பார்த்தீங்கன்னா எனக்கு எக்ஸைட்டாகவே இருக்குது. என்னன்னு பார்த்தா ஒரே நல்லா பெருசாக இருக்குது. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. நல்லா பெரிய பெரிய மீனாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் வாங்கியிருக்கீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா நான் முதல் டைம் இப்போ தான் இந்த நெத்திலி மீனை பெருசாக நான் பார்க்குறேன். நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.